ஆற்காடு 19-வது வார்டில் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 19-வது வார்டில் 17 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆற்காடு நகர மன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். ஆற்காடு நகராட்சி ஆணையர் வெங்கட் லட்சுமணன் வரவேற்புரை வழங்கினார். 19-வது வார்டு நகர மன்ற உறுப்பினர் பி.டி. குணா முன்னிலை வகித்தார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைத்தார். இதில் ஆற்காடு நகர மன்ற துணைத் தலைவர் பவளக்கொடி சரவணன், திமுக நகர செயலாளர் ஏ.வி. சரவணன் மற்றும் வார்டு பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்றனர்.